Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சியை நாம பார்க்க போறது திருக்குறள் அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி. பொதுவாகவே நான் வந்து நம்முடைய சேனலில் வந்து மிகச்சிறிய படங்களை ரிவ்யூ பண்ணுறது இல்லை. அப்படி ரிவ்யூ பண்ணால் ஒன்று அந்த படம் சின்ன படமாக இருந்தாலும் பெரிய அளவில் எதையாவது பேசியிருக்கணும், மிக நல்ல படமாக இருக்கணும், மக்களுக்கு போய் சேர வேண்டிய படமாக இருக்கணும். அப்படி இருந்தால் சின்ன படத்தை பற்றியும் நான் வந்து ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இல்லை அந்த படம் வந்து ஒரு தப்பான விஷயத்தை பேசுது, ஒரு தப்பான விஷயத்தை முன்னெடுக்குது அப்படின்னு சொன்னால் அதை பற்றியும் படங்கள் அந்த விமர்சனங்களை நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்ன காரணம்னா, ஓரளவுக்கு ஒரு சுமாரான படங்களை நம்ம பேசுறதுனால அந்த படம் ஓடிட போகிறதில்ல, யாரும் தேடி போய் பார்க்க போகிறதில்ல. ஏதோ அவங்க ஆசைக்கு ஒரு படம் எடுத்திருப்பாங்க, எடுத்துட்டு போட்டும், தேட்டரில் ரிலீஸ் பண்ணட்டும், ஓடட்டும், சம்பாதிக்கட்டும்னு நான் விட்டுருவேன். ஆனால் சின்ன படமாக இருந்தாலும் நல்ல விஷயங்களை பேசின படங்களை பற்றி நிறைய பேசியிருக்கிறேன். அதே மாதிரி நல்லது அல்லாதவற்றை பேசிய படங்களை பற்றி நிறைய பேசியிருக்கேன். ஏன்னா இது ரெண்டு தான் நமக்கு தேவை. இடைப்பட்ட விஷயங்கள் சின்ன படங்களுக்கு தேவையில்லை. பெரிய படங்கள்னு சொல்லிட்டு இல்லை கோடி கணக்கில் பல கோடி செலவில் எடுத்துட்டு வர்ற படம் நல்லா இல்லைன்னா அதை பற்றி விமர்சனம் பண்ணுறோம், நல்லா இருந்தால் பாராட்டி விமர்சனம் பண்ணுறோம். இன்னைக்கு நாம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போற படம் திருக்குறள் அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்தை வந்து காமராஜ் அப்படின்னு ஒரு படத்தை இயக்கின ஏஜே பாலகிருஷ்ணன் என்பவர் இயக்கியிருக்கார். காமராஜர் படத்தை வந்து ரொம்ப சின்ன பட்ஜெட்ல ரொம்ப ஒரு அற்புதமா எடுத்திருந்தான்னு சொல்லலாம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட காமராஜர் படம் வந்து ஒரு பல கோடி ரூபா, பல நூறு கோடி ரூபா செலவில் எடுக்கப்பட வேண்டிய ஒரு கதை, அவருடைய சரித்திரம். ஆனா அதை வந்து ரொம்ப சின்ன பட்ஜெட்ல அன்னைக்கு இருந்ததுல ஏதோ 50 லட்ச ரூபான்னு அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாரு. சின்ன பட்ஜெட்ல எடுத்தாரு. இருந்தாலும் அந்த படம் ரசிக்கப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு சினிமாவுக்கான விஷயங்கள் அவருடைய வாழ்க்கையில இருந்துச்சு, ஒரு திரைக்கதைக்கான சுவாரஸ்யங்கள் அவருடைய வாழ்க்கையில இருந்தது. அதனால அந்த படம் வந்து ரசிக்கப்பட்டது. அந்த படத்தை வச்சுக்கிட்டே அவர் கிட்டத்தட்ட 10 வருஷம் ஓட்டினாரு. ஸ்கூல்ல போட்டாரு, காலேஜில் போட்டாரு, அப்புறம் வெளிநாடுகளில் போய் போட்டாரு, நிறைய அவார்டு விருதுன்ட்டு அவர் பாட்டுக்கு அந்த பாலகிருஷ்ணன் வந்து கிட்டத்தட்ட 10-15 வருஷம் அந்த காமராஜர் படத்தை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாரு. சரி, ரைட்டு, ஓகே, அது ஒரு திருப்திகரமான படமா இருந்தது, விட்டுறலாம். ஆனா இப்போ அவரு திருவள்ளுவரை வாழ்க்கையை படமா எடுக்கிறேன், 2000 வருஷ தமிழ் சமூகத்தோட கலாச்சாரத்தையும் பண்பாட்டத்தையும் படம் எடுக்கிறேன்னு சொல்லி திருக்குறள்னு ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு. அந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம திருவள்ளுவரை பற்றிய ஒரு சின்ன முன்னோட்டத்தை பார்த்துடலாம்.
திருக்குறள் அப்படிங்கிற உலக பொதுமறையை தந்தவர் திருவள்ளுவர். எந்தவித மத சாயமும் இல்லாமல், எந்தவித கடவுள் சாயமும் இல்லாமல் உலகத்திற்கு, இங்க இந்தியா தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் அங்கும் பொருந்துகிற ஒரு பொது மறையா திருக்குறளை அவர் கொடுத்தாரு. நமக்கும் திருவள்ளுவருக்குமான தொடர்பு என்னன்னா 1330 குறள் மட்டும்தான் நமக்கும் அவருக்குமான நேரடி தொடர்பு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்ததாக சொல்லப்படுகிற திருவள்ளுவருக்கும் நமக்கும் அவர் விட்டு சென்ற செல்வம் தான் நமக்கு சொத்து, அதுதான் நமக்கு நேரடி தொடர்பு. அந்த 1330 குறளை வச்சுதான் நம்ம திருவள்ளுவரை உணர்றோம், அறிகிறோம், அவர் எப்படிப்பட்டவர், என்ன சொல்ல வராரு அப்படிங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதற்கிடையில அவரை பற்றிய வரலாற்று குறிப்புகள் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவர் புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதராக தான் இருந்திருக்காரு. பெரிய அங்கீகரிக்கப்பட்ட மனிதராக இருந்தால் மன்னர்கள் தூக்கி வச்சு கொண்டாடிப்பாங்க, தன்னுடைய கல்வெட்டுகளில் பதிச்சிருப்பாங்க, அவருடைய திருக்குறளெல்லாம் கல்வெட்டுல பதிச்சிருப்பாங்க. எதுவுமே பண்ணாதனால அவர் ஒரு மக்கள் கவிஞரா, மக்கள் புலவராக தான் வாழ்ந்திருக்காது. மக்கள் தான் ஓலைச்சுவடிகள் மூலம் அதை கடத்தி கடத்தி மன்னர்களுக்கு தெரியாமலேயே கடத்தி கடத்தி கொண்டு வந்து கடைசி வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்தது வந்து மக்களும் புலவர்களும் தான், மன்னர்கள் அல்ல. மன்னர்கள்லாம் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் தான் கல்வெட்டுல பதிச்சாங்களே தவிர, அதை பற்றி தான் பேசிட்டு இருந்தாங்களே தவிர திருவள்ளுவரை பற்றி அவங்க பேசவே இல்லை, திருக்குறளை பற்றி அவங்க பேசவில்லை. காரணம் என்னன்னா, என்ன சொன்ன மாதிரி அவருடைய மக்கள் கவிஞராக தான் அவர் இருந்தார். அந்த குரலை வந்து அவங்க ஏத்துக்கல. ஏன்னா மதுரை தமிழ் சங்கம்னு ஒரு அமைப்பு அந்த காலத்துல இருந்தது. அந்த சங்கத்துல வந்து அரங்கேற்றி புலவர்களால் அங்கீகரிக்கப்பட்டாதான் அந்த கவிதைகளையோ அந்த பாடல்களையோ அந்த செயல்களையோ மக்கள் ஏற்றுக்கொண்டு அதை கோயில்கள்லையோ கல்வெட்டுகளையோ பதிச்சு மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பாங்க. ஆனா திருக்குறள் வந்து இருவரி கூட இல்லை, 1.75 அடி என்பதால தமிழ் சங்கம் வந்து அங்கீகரிக்கல. அதனாலேயே திருக்குறளை பத்தி யாரும் வெளியே பெருசா அந்த காலத்துல பேசல அப்படிங்கிற ஒரு சரித்திர குறிப்பும் இருக்குது. இதுக்கிடையில அவர் ஒரு முனிவராக வாழ்ந்தாரு. அவருக்கு வாசுகின்னு ஒரு மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு. வாசுகி கிணத்துல தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்கும்போது திருவள்ளுவர் வாசுகின்னு கூப்பிட்டா அப்படியே அந்த கயிற்றை அப்படியே விட்டுட்டு வந்துருவாங்க. அவங்க திரும்ப வர வரைக்கும் கயிறு அப்படியே நிற்கும். இப்படியான ஏகப்பட்ட புனை கதைகள் அவரை பற்றி இருக்குது. ஆனா நிஜமான சரித்திரம் என்பது இல்லை. அவர் வந்து தமிழ் சங்கத்துக்கு வந்து அரங்கேற்ற போனாரு, அவங்க துரத்தி அடிச்சாங்க. கடைசியில் ஔவையார் தான் கூட்டிட்டு போய் அவரை தமிழ் சங்கத்துல திருக்குறள் அரங்கேற்ற வச்சாங்கல்ல. நிறைய சுத்தி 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 நிறைய கதைகள் அவரை பற்றி இருக்குதே தவிர உண்மையான சரித்திரம் யாருக்கிட்டையும் கிடையாது, எந்த குறிப்பும் கிடையாது, கல்வெட்டும் கிடையாது, எதுவும் கிடையாது. 1330 குறளை தவிர எதுவும் கிடையாது. திருக்குறள் கூட ஓலைச்சுவடிகள் மூலமாக மக்கள் புலவர்கள் தான் கொண்டு வந்து கொண்டு வந்து நம்ம கையில கொடுத்துருக்காங்களே தவிர தனிப்பட்ட எந்த சரித்திரமும் திருவள்ளுவருக்கு இல்லை. திருக்குறள் மட்டும் இல்லை, திருவள்ளுவருடைய உருவத்தை பற்றி கூட நமக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா எந்த ஒரு சிற்பமோ அல்லது புடைப்பு சிற்பமோ கோவில் சிற்பமோ கிராமங்கள்ல ஏதாவது சிற்பமோ எதுவுமே திருவள்ளுவர் பற்றி கிடையாது. ஸோ அப்போ நம்ம வந்து 1330 குறள் இருக்கு, அதுக்கு ஒரு உருவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1964ஆம் ஆண்டு பக்தவச்சல முதலமைச்சராக இருந்த போது வேணுகோபால் சர்மா அப்படிங்கிற ஒரு ஓவியரை நியமிச்சு நீங்க திருவள்ளுவரை வரைஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவரும் வந்து அவர் திருவள்ளுவருடைய குறள்கள் எல்லாம் படிச்சு அவர் எப்படி அவர் உருவம் இருந்திருக்கும், அந்த காலத்துல தமிழர்கள் எப்படியான உடை அணிந்தார்கள், நீண்ட தலைமுடி வச்சிருந்தாங்க, மேல் சட்டை போடுறது இல்லை, அவங்க துண்டு கீழே ஒரு துண்டு மேலே ஒரு துண்டு தான் போடுவாங்க, நீண்ட தலைமுடிகள் வச்சிருந்தாங்க. இந்த குறிப்புகளை அடிப்படையாக வச்சு அவர் வந்து திருவள்ளுவர் படத்தை வரைஞ்சாரு. அதைத்தான் நம்ம இப்போ இதுதான் திருவள்ளுவர்னு சொல்லிட்டு நம்ம ரசிச்சுக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வேணுகோபால் சர்மா வரைந்த ஓவியம் தான் இன்னைக்கு இருக்குது. இந்த ஓவியத்துக்கு அன்னைக்கு இருந்த கலைஞர் கருணாநிதி, அண்ணா மற்றவர்கள் தமிழ் அறிஞர்கள் எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க, இந்த ஓவியத்தை ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்ட பிறகு அன்றைக்கு துணை ஜனாதிபதியாக இருந்த ஜாகிர் ஹுசேன் வந்து சட்டசபையில அந்த ஓவியத்தை திறந்து வச்சு இதுதான் இனி திருவள்ளுவர் அப்படின்னு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட உருவத்தை படத்தை தான் நம்ம இப்போ திருவள்ளுவராக மனசுல ஏற்றிக்கிட்டு அவருடைய குறள்களை படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் திருவள்ளுவர் திருக்குறளோட ஒரு சின்ன வரலாறு. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏஜே பாலகிருஷ்ணன் வந்து காமராஜர் படத்தை வந்து ரொம்ப எளிமையாக பண்ணியிருந்தாரு. ஒரு ரசிக்கும்படியான விஷயங்கள் இருந்துச்சு. ஏன் அவர் திருக்குறளை எடுத்தாருன்னு கையில் எடுத்தாருன்னு தெரியல. ஏன்னா திருக்குறள் வந்து சும்மா ஒரு 50 லட்ச ரூபா 1 கோடி ரூபாயில எடுக்கக்கூடிய கதையும் அல்ல, படமும் அல்ல. முதல் விஷயம், ஏதோ இருக்கிற பணத்தை வச்சு ஒரு நாடகம் மாதிரி, சின்ன குழந்தைகள் ஸ்கூல்ல நடத்துகிற நாடகம் மாதிரி காட்சிகளை அமைச்சு ஒரு படம் எடுத்து வச்சிருக்காரு. இதுல இந்த கதையை முதல்ல பார்த்தோம். திருவள்ளுவருக்குன்னு தனி கதை கிடையாது. ஏற்கனவே எல்லாமே சொன்னது இல்லாம கற்பனை கதை தான். இவர் ஒரு புதுசா ஒரு கற்பனை, அதாவது அங்கங்க சொல்லப்பட்ட கதைகளெல்லாம் ஒருங்கிணைத்து இவர் புதுசா ஒரு கதை சொல்றார். திருவள்ளுவர் வந்து வள்ளுவ தேசம் அப்படிங்கிற ஒரு நாட்டில் வாழ்றாரு. அவர் குடிசையில வாழ்றாரு. அவருக்கு ஒரு அழகான மனைவி இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்குது. திருக்குறளை எழுதுறாரு, ஊர் பஞ்சாயத்துல தீர்த்து வைக்கிறாரு, ஊர்ல ஏதாவது பிரச்சனைனா போய் பார்க்குறாரு. இந்த மாதிரியா அவருடைய கேரக்டர் எழுதப்பட்டிருக்கு. ஒரு பக்கத்து நாட்டில் அண்ணன் தம்பி சண்டை. தம்பி வந்து அண்ணனை காட்டுக்குள்ள விரட்டி விட்டுட்டு தம்பி வந்து அரசவையை பிடிச்சிடுறான். அரசவையை பிடிச்சிட்டு கொடுங்கோல் ஆட்சி நடத்துறான். கொடுங்கோல் ஆட்சி நடத்தும் மக்கள்லாம் போய் பக்கத்து நாட்டு மன்னங்கிட்ட முறையிடுறாங்க. எப்பா நான் இந்த மாதிரி இவன் கொடுங்கோல் ஆட்சி நடத்துறான், நீ வந்து அண்ணனை கூட்டிட்டு வந்து ஆட்சி பண்ண சொல்லுங்கன்னு அவங்க உதவி கேட்குறாங்க. அந்த நாட்டில் படை தளபதியாக இருந்த ஒருத்தர் வந்து திருவள்ளுவர் வந்து சேர்றாரு. அவர் வந்து புரட்சி படை திரட்டி அந்த பக்கத்து நாட்டோட சேர்ந்து அவர் தன்னுடைய நாட்டை மீட்கிறது மாதிரியான கதையும், அதற்கு வள்ளுவர் என்னென்ன மாதிரியெல்லாம் உதவி சொல்றாரு, என்ன மாதிரி அறம் சொல்றாரு, பொருள் சொல்றாரு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதை. இதுக்கு இடையில அந்த தளபதியா வர்ற பரிதி அப்படிங்கிறவருக்கும் ஒரு காதல் போர்ஷன் வருது. ஏன்னா படம் ட்ரையாக இருக்கக்கூடாதுல, ஒரு யங் ஜோடி இருந்தால் தானே கொஞ்சம் நல்லா இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பரிதி அவருடைய காதலி பவளக்கொடின்னு ஒரு ரெண்டு கேரக்டரை வச்சுட்டு அது அந்த பக்கம் லவ் போர்ஷன் ஓடுது. வள்ளுவருக்கும் வாசுகிக்கும் அந்த குடும்ப உறவு, பாசம், பசலை நோய், கணவன் பிரிந்து போனால் வருகிற பசலை நோயின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஒரு குடும்ப கதையை ஓட்டியிருக்காரு. ஆக இதில் வர்ற கதை எதுவுமே உண்மை இல்லை. இவரா அந்த பல கதைகளை சேர்த்து ஒரு கதையை உருவாக்கியிருக்காரு. தமிழ் சங்கத்துக்கு அரங்கேற்றத்துக்காக திருவள்ளுவர் போறாரு. அவருக்கு உதவி பண்றதுக்கு சில புலவர்கள் போறாங்க. நக்கீரன் வந்து அவரை எதிர்க்கிறாரு, குரலை ஒத்துக்க மாட்டோம், இது பாட்டே இல்லைன்னு நக்கீரன் மறுக்கிறாரு. ஆக எப்படியோ ஒரு வழியா வந்து மன்னர் வந்து பாண்டியன் மன்னன் வந்து இல்லை இல்லை அதில் இலக்கணத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, இதெல்லாம் வரியெல்லாம் பார்க்கக்கூடாது, பொருள் என்ன சொல்லுதுன்னு அப்படின்னு சொல்லி அந்த குரலை அரங்கேற்றம் பண்றதுக்கு அனுமதிக்கிறாரு. இவர் அரங்கேற்றம் பண்ணுவதோட இந்த படம் முடியுது. இது என்னன்னா, நீ கற்பனை திருவள்ளுவரை பத்தி எவ்வளவோ கற்பனை கதைகள் வந்திருக்கு. அதுலேயே நீங்க ஒரு கற்பனை கதை சொல்லிட்டு போங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா வரலாற்று புனைவு என்பது வரலாற்று முடிந்த இடத்துல இருந்து தொடங்குவதானே. இது வந்து புனைவு கதை இல்லை, ஏன்னா வரலாறே கிடையாது, திருவள்ளுவருக்கு வரலாறே இல்லைங்கிறப்போ இது ஏதோ மனசுல தோணுன விஷயத்த ஒரு அவரை உள்ள கொண்டு வர, படத்துக்குள்ள கொண்டு வரணும், ஒரு கேரக்டரை உள்ள வைக்கணுங்கிறதுக்காக ஒரு கதையை உருவாக்கி இந்த படத்தை தந்திருக்காரு. சரி, கதை வரைக்கும் ஓகே வச்சுக்குவோம். யார் எடுத்தாலும் இப்படி ஒரு கதையை வச்சுதான் ஆகணும். மணிரத்னம் எடுத்தாலும் சரி, வெற்றிமாறன் எடுத்தாலும் சரி, யார் எடுத்தாலும் இப்படி ஒரு கதையை நம்ம ஒரு புனைவு கதையை தான் வள்ளுவருக்கு வச்சாகணும். சரி, ரைட், அது வரைக்கும் கூட ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இந்த படத்தை எப்படி உருவாக்கி இருக்கணும், பிரம்மாண்டமா உருவாக்கி இருக்கணும்ல. போர்க்காட்சி வருதுன்னா அங்கிட்டு 10 பேர் அங்கிட்டு வந்து கபடி விளையாடுற மாதிரி சண்டை போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க, அது போர்க்காட்சி. வள்ளுவர் படத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு தெய்வீக உணர்வு, ஒரு ஆன்மீக உணர்வு வருது. அது எல்லாத்தையும் இந்த படம் காலி பண்ணுது அப்படிங்கிறதான் இந்த படத்துல சொல்லப்பட வேண்டிய விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளுவரா நடிச்சிருக்காரு, கலைச்சோழங்கர் நடிச்சிருக்காரு. வள்ளுவரை நம்ம பார்த்து எப்படி பிரமிச்சு ரசிச்சிருக்கிறோம், எவ்வளவு ஆத்மார்த்தமா அவரை நம்ம நேசிச்சிருக்கோம். ஆனால் அதுல நடிச்சிருக்கிற பார்த்தா அந்த வள்ளுவருக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு முக அமைப்பு. வள்ளுவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு முதியவராக தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அதுல ரொம்ப ஒரு இளைஞனான ஒரு பையனை, அதுவும் வேடத்துக்கு பொருந்தாத ஒரு பையனை கலைச்சோழன்கிற போட்டு எடுத்திருக்காரு. அவன் சுத்தமா வந்து வள்ளுவனா அவனுக்கு ஏற்றுக்கவே முடியாது. அவருடைய மனைவி அவர் ரொம்ப வாசி. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு. அடுத்து இளம்பருதி அவங்க அதுல அந்த கேரக்டர்ல குணபாபுன்னு ஒருத்தர் பரிதியாகவும் சுகன்யான ஒரு பொண்ணு பவளக்குடியாகவும் நடிச்சிருக்கு. அவங்க அந்த காலத்துல வர்ற பிளாக் அண்ட் ஒயிட் படத்துல வர்ற மாதிரியான ஒரு காதல் காட்சிகளை அப்படி போறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, வள்ளுவரை பற்றி படம் எடுக்கும்போது நம்ம அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது வள்ளுவரை பற்றிய மதிப்பீடுகள் நமக்கு அதிகமாகணும், மதிப்பு அதிகமாகணும். அவரை பார்த்து நம்ம இன்னும் அதிகமாக வியக்குங்கிற மாதிரியா தான் ஒரு படத்தை எடுக்கணுமே தவிர, பள்ளி குழந்தைகள் நாடகம் நடத்துகிற மாதிரி ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிற வள்ளுவர் மரியாதையை கெடுக்கிற மாதிரியான ஒரு படத்தை வந்து பாலகிருஷ்ணன் எடுத்திருக்கார்.
இது வந்து நான் வந்து பாலகிருஷ்ணனை குறையா சொல்லலை. அவருடைய நோக்கம் நல்ல நோக்கம்தான், அவருடைய எண்ணம் உயர்வான எண்ணம் தான். வள்ளுவரை இன்றைய தலைமுறைக்கு விஷுவலாக கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டதே பெரிய விஷயம்தான். ஆனால் அது செய்வதற்கான முயற்சி, அதை செய்வதற்கான பட்ஜெட் இல்லைன்னா நம்ம அதை தொடக்கூடாது. நம்மளால எந்த விஷயம் செய்ய முடியலையோ அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. அது செய்யாமல் விலகி இருப்பதே உத்தமமான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ இந்த பெரிய காமராஜர் படத்தை இதே பாலகிருஷ்ணன் இயக்கி சின்ன பட்ஜெட்ல இயக்கி கெடுத்தார். அது ஏதோ ஓரளவுக்கு ஓகே ஆச்சே தவிர அந்த அவர் படத்தெல்லாம் எவ்வளவு பிரம்மாண்டமா எடுத்திருக்கணும். அதே மாதிரி ஞானராஜசேகரன் பெரியார் படத்தை எடுத்தார். பெரியார் படம் 300-400 கோடி ரூபாயில் எடுத்திருக்க வேண்டிய படம், அதை வந்து குறைஞ்ச பட்ஜெட்ல எடுத்து அவர் முடிச்சார். அப்புறம் ஈழத்து தலைவர், போராளிகளின் தலைவர் பிரபாகரன் வந்து கதையை வந்து பல பேர் பல விதமா எடுத்து நாசம் பண்ணாங்க. ஆனா இது மாதிரி தமிழர்களுக்கு முக்கியமான வீரர்கள், புலவர்கள், சரித்திர நாயகர்கள் இவங்களை பற்றி படம் எடுக்கும் போது பெரிய பட்ஜெட்ல முடிஞ்சா எடுங்க, 500 கோடி ரூபாயில எடுங்க, 300 கோடி ரூபாயில எடுங்க, இல்லையா பொத்திக்கிட்டு சும்மா இருங்க அப்படிங்கிறத என்னோட வேண்டுகோள். இந்த படத்தெல்லாம் எடுக்க யாரும் முன் வர மாட்டாங்க. இப்போ மணிரத்னம் வந்து பொன்னியின் செல்வனை எடுத்தாருன்னா எடுத்தா மணிரத்னமும் ஐயர், எழுதின கல்கியும் ஐயர், அதனால அவர் எடுத்து பொன்னியின் செல்வனை வெளியே கொண்டு வந்தார். ஆனா இன்னைக்கு மற்றவங்களை எடுக்கிறதுக்கு யார் இருக்கா? ஏன் இதே மணிரத்னம் வந்து ஏன் திருவள்ளுவர் எடுக்கக்கூடாதா? அதை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா திருவள்ளுவரை ஆரம்பத்திலிருந்து புறக்கணிச்சிட்டு வந்தவங்களே ஐயர்கள் தான். இன்னைக்கு வந்து அவர் எங்க சாமியார் எங்க குருன்னு சொல்லி இன்னைக்கு காவி உடுத்தி அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த விஷயத்துக்குள்ள போகல. ஆனா மற்றவர்கள் செய்ய தயங்குற விஷயத்தை நம்ம தானே பண்ணணும். வெற்றிமாறன் பண்ணலாம், அமீர் பண்ணலாம், மாரி செல்வராஜ் பண்ணலாம், எத்தனை பேர், எத்தனை இன்னைக்கு திறமையான நடிகர்கள் இருக்கிறாங்க, இயக்குநர்கள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் எடுக்க வேண்டியதானே திருவள்ளுவர் படத்தை. இன்னும் விட்டீங்கன்னா இன்னும் பாருங்க, இன்னும் நிறைய பேருடைய வாழ்க்கையை இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்ல எடுக்கிறேன், லோ பட்ஜெட்ல எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கெடுத்து வைக்க தான் போறாங்க. அதனால பாலகிருஷ்ணன் உட்பட இன்னைக்கு வரப்போற இயக்குநர்கள் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, ஒரு நாயகர்களை, ஒரு ஹீரோவை, தமிழ் ஹீரோவை, அது எந்த ரூபத்தை இருந்தாரு, தமிழ் புலவராக இருந்தாலும் சரி, வீரனாக இருந்தாலும் சரி, மாவீரனாக இருந்தாலும் சரி, அவங்கள ஒரு ஹீரோ, அவங்கவுங்க துறையில் அவங்க ஒரு நாயகன் ஹீரோ, அவங்கள பற்றி படம் எடுக்கும்போது உரிய திரை அனுபவத்தோட காட்சியல் அனுபவத்தோட பெரிய பட்ஜெட்ல எடுங்க, இல்லைன்னா பொத்திக்கிட்டு இருங்க. நன்றி நேயர்களே, உண்மை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.